இருக்கலாம். இதே விஜய் தான் கள்ளக்குறிச்சி சாராய சாவுகள் போய் பார்த்த போது இவரால விக்கிரவாண்டியில என்ன நடந்தது? விக்கிரவாண்டியில இவரால திமுக ஓட்டை குறைக்க முடிஞ்சுதா? போலிங்கை குறைக்க முடிஞ்சுதா? நோட்டாவுக்கு வாக்கு அதிகரிக்க முடிஞ்சுதா? அப்ப என்ன செல்வாக்கு விக்கிரவாண்டியில இவருக்கு? ஒண்ணுமில்லல்ல. திருமங்கலத்துல சரத்குமார் கண்டஸ்ட் பண்ணி ஒண்ணுமில்லாம போன மாதிரி விக்கிரவாண்டியில நின்னா ஒண்ணுமில்லாம போயிருவோம்னு கமலஹாசன் விக்கிரவாண்டி நாங்குநேரில பயந்த மாதிரி களத்தை விட்டு ஓடுறாரு விஜய். பார்ட் டைம் பொலிட்டிஷியன் மாதிரி கமலஹாசன் மாதிரி இருக்கிறாரு. இயக்கமா இருக்கும்போது உள்ளாட்சியர்ல கண்டஸ்ட் பண்ணவர் கட்சி ஆரம்பிச்சதும் உள்ளாட்சியர்ல கண்டஸ்ட் பண்ணா எக்ஸ்போஸ் ஆயிருமோன்னு பயந்து போய் ஒதுங்கி இருக்கிறாரு. சும்மா அதுக்கு நாங்க சட்டமன்றம் தான் ஒரு டால் ஜாப்பு பொய் பிரச்சாரம் அதை பண்ணிட்டு இருக்காரு. நீங்க உள்ளாட்சிக்கு வந்துதான் பாருங்களேன், முன்னமா வந்தீங்களா, இப்ப பாருங்களேன், என்ன ஓட்டு எடுப்பீங்கன்னு பார்ப்போம். இல்ல விக்கிரவாண்டியில தான் நின்றுதான் பார்த்துருக்கணுமே.
கடிகாரம் தலைகீழாயோடும் இவன் வரலாறு எதுவென்று தேடும், அடிவானில் பணியாது போகும் இவன்.